நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு தங்க நகைகளின் பேரில் வட்டியில்லா கடன் பெற்றுத் தருவதாக ஆசை காட்டி 100 சவரன் நகையை மோசடி செய்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். 46 வயதான அகல்யா என்ற அவர் தம்மை அண்ணாமலை பல்கலைக்கழக கல்லூரி பேராசிரியை என கூறியும் அதிகாரிகள் கையெழுத்திட்ட போலி பத்திரத்தை காட்டியும் ஏமாற்றியுள்ளார். கிராம மக்களிடம் பெற்ற நகைகளை நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பத்திரமாக வைப்பதாக தெரிவித்துவிட்டு தலைமறைவானார். பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் அகல்யாவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.